ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் பஹல்காமில் இருக்கோம். இப்போ ராஜா கெஸ்ட் ஹவுஸில் இருக்கோம். பட் இந்த சீசன் வெரி நல்லா இருக்கு. ஸ்னோஃபால் இருக்கு பாருங்க. Snowfall, just show the snowfall. பார்த்தீங்கன்னா இந்த பஹல்காமில் நல்லா இருக்கு கிளைமேட். நீங்கள் எல்லாம் வரலாம். அஹ் நல்ல கெஸ்ட் ஹவுஸ் இது. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இந்த இதில் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். ஸோ எல்லாரும் வந்தீங்க இந்த டைமில் சீசனில் வந்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல பஹல்காமில் நல்ல கிளைமேட்டில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த guest house very nice. Raja guest house நல்லா கவனிச்சாரு. அவருக்கு ரொம்ப thanks சொல்கிறோம். Thank you G.
வணக்கம், நான் சரவணன், ஆரோவில்லேருந்து வந்திருக்கிறேன். தமிழ்நாடு ஆரோவில்லேருந்து வந்திருக்கிறேன். மகாகவி பாரதி சொன்ன மாதிரி வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவும் அழகான பனிமலை. இங்கு பனித்துளிகள் மழையாக பொழிகிறது. இந்த பஹல்காம் அருமையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக நான் இந்த இடத்துக்கு வந்து இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜா கெஸ்ட் ஹவுஸ் அருமையான ஒரு இடம். எல்லாரும் நீங்களும் இங்கே வந்து தங்குங்க. அந்த ஓனர் வந்து எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சாரு. இங்கே தண்ணியே வந்து ஐஸ் ஆயிடுத்து. அந்த நேரத்தில் வந்து அவர் எங்களுக்கு ஹாட் வாட்டர் சுடு தண்ணி கொடுத்து எங்களுக்கு எல்லாரும் ரொம்ப கவனிச்சாரு. நீங்களும் வந்து ராஜா கெஸ்ட் ஹவுஸில் தங்குங்க. இந்த பஹல்காம்னுடைய இயற்கையை ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you very much. நன்றி.